இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தென்சென்னை பாரதிய ஜனதா வேட்பாளர் Tamilisai தனது இறுதிக்கட்ட தேர்தல் பிரச்சாரத்தை சோழிங்கநல்லூரில் துவக்கினார்.
இந்தாங்க இந்தாங்க, போடு போடு போடு.
பக்கம் நிமிஷம்.
ஜெய் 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 பாரத அண்ணன் புகழ்.
அவர் பேர் என்ன?
விஷ்ணு சரண். விஷ்ணு சரண். அது கேமரா ரொட்டேட் பண்ணி
சரியா இருக்கும்.
Thank you Vishnu Charan.
ரொம்ப ரொம்ப ஆர்வமாக உங்களை பார்க்கணும்.
சந்தோஷம். Thank you. வரேங்க. Thank you thank you thank you. சரி சரி, ரொம்ப சந்தோஷம். பார்க்குறவங்க எல்லாரும் காலையிலே போய் ஓட்டு போட்டுருங்க. இல்லைன்னா நம்ம ஓட்டை வேற யாரோ போட்டுருவாங்க, அது வேற பயம். அப்படி ஆயிட்டு.
வர்றவங்க எல்லாத்தையும் சொல்லுங்க.
அப்படி போயிடு, அப்படி வந்து சீக்கிரம் போ, போயிடு. சரி போ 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 போ, இப்படியே போ, இப்படியே போ, சீக்கிரம் போ.
கண்டிப்பா எல்லாம் எல்லா ஓட்டும் உங்களுக்கு.
அந்த பக்கம் அந்த பக்கம் போ.
இங்க வரணுமா? வாங்க வாங்க. ஒரு பெரியவர் அக்கா, பெரியவர் பெரியவர். வாங்க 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 சார், வாங்க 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 வாங்க.
கொஞ்சம் எல்லாரும் பின்னாடி வராங்க, பின்னாடி.
கால் எடுங்க.
அதை எடுத்துட்டு தானே சார்.
நன்றி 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 நன்றி. ரொம்ப சந்தோஷம். வாங்க வாங்க வாங்க.
எல்லாம் லைனா நீங்கன்னா ஒரே போட்டோ ஒரே
ஆ எல்லாம் ஒண்ணா.
சார் அவருக்கு போட்டோ எடுங்க சார். முரளி சார், அக்கா இவர் தான் ஏரியா செக்ரட்டரி. வாங்க.
வணக்கம் வணக்கம்.
இங்க போட்டோ எடுங்க, ரெண்டு பேரையும் போட்டோ எடுங்க.
நீங்க வந்தீங்கன்னா தான் எடுக்கலாம்.
சரி சரி.